அரசியல் மற்றும் தனி செல்வாக்கு வளர்ந்ததால் இந்த கொலை நடந்ததுன்னு. அப்போ அரசியல் ரீதியாக அவருடைய வளர்ச்சியை வந்து வளரக்கூடாதுன்னு நினைச்ச சக்திகள் யார்? நிச்சயம் இன்றைக்கி இருக்கிற தொழில்நுட்பத்தை நீங்கள் பயன்படுத்தினா கூட குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இருபத்தி நாலு மணி நேரமாச்சும் ஆகும் யார் அக்யூஸ்டுன்னு கண்டுபிடிக்குது. அதுக்கப்புறம் தான் நீங்கள் போய் கைது பண்ண முடியும். ரெண்டு ஹவரில் நாங்கள் அக்யூஸ்டை ரெக்கவர் பண்ணிட்டோன்னு சொன்னால் அப்போ கொலை பண்ணுறதுக்கு முன்னாடி அக்யூஸ்ட் உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிட்டு போயிருக்கணும். திருவேங்கடம் போட்டு தள்ளுறதுக்கப்புறம் இப்போ வந்து நாகேந்திர ஐயா ஒன்று அக்யூஸ்டாக இப்படி வாழ்ந்துடும். சிறைக்குள்ளேருந்து சதி பண்ணி அதன் பிறகு வந்து வெளியே இவ்வளோ பெரிய ஒரு அரசியல் ஆளுமையை படுகொலை செஞ்சுருக்காங்கன்னா அவ்வளோ வீக்காக உளவுத்துறை இருக்கிற மாதிரி தான் நம்ம பார்க்க முடியும். மிகப்பெரிய அரசியல் ஆளுமைகள் இதுக்கு பின்னாடி இருக்காங்க. பட் அவங்கள பிடிக்க முடியாது, அவங்கள இந்த வழக்கில் சேர்க்க முடியாது. அதனால் இப்போ வந்து இந்த வழக்கில் நாகேந்திரனை சேர்த்துட்டோன்னா அந்த வழக்கை முடிவுக்கு கொண்டு வந்துடலாம். கொண்டு வந்துட்டு என்ன சொல்லலாம்னா, இது அரசியல் ரீதியான படுகொலை அல்ல. அவங்க என்றைக்கு வந்து திருவேங்கடத்தை என்கவுண்டர் பண்ணாங்களா அன்றைக்கி இந்த வழக்கை முடிச்சிட்டாங்கன்னு தாங்க அர்த்தம். ஏன்னா ஒரு குற்ற வழக்கில் முக்கிய அக்யூஸ்டாக இருக்கக்கூடிய நபர் திருவேங்கடம். இப்போ இந்த வழக்கில் சம்மந்தமே இல்லை, சீசிங் ராஜாவை என்கவுண்டர் பண்ணது. சரி, சீசிங் ராஜாவை நீங்கள் என்கவுண்டர் பண்ணணுன்னா எப்போ பண்ணியிருக்கலாம், இப்போ ஏன் பண்ணணும்? ஏன் சொன்னால் இந்த வழக்கில் அவருக்கு சம்மந்தம் இல்லைன்ற காவல்துறையே சொல்லுது. என்னை பொறுத்தவரையிலும் இந்த வழக்கில் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லக்கூடிய நாகேந்திரனை சேர்க்கும் போது நாகேந்திரனை ஏற்கனவே என்கவுண்டர் பண்ணுறதுக்கு பிளான் போட்டு வச்சுருக்காங்க. இப்போ நாகேந்திரன் இந்த வழக்கை சேர்த்துட்டு என்கவுண்டர் பண்ணாங்கன்னா எதிர்ப்புகள் வராது இல்லையா?
வணக்கம் நேயர்களே, இன்று நம்மோடு இந்திய தேசிய லீக் கட்சியின் நிறுவன தலைவர் tada rahim அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வாங்க.
சார், சமீபத்தில் தமிழ்நாட்டை மட்டுமல்ல கிட்டத்தட்ட இந்தியாவையே உலுக்கிய ஒரு சம்பவம் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை வழக்கு. இதில் நேற்றைய முன்தினம் ஒரு ஐயாயிரம் பக்கம் கொண்ட குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணியிருக்காங்க காவல்துறை தரப்பில். அதில் A one Nagendran, A two Sambo Senthil, A three வந்து அஸ்வத்தாமன்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்காங்க. அந்த குற்றப்பத்திரிகையில் வந்து யார் யாருடைய பார்ட்டு எப்படி கொண்டு வந்திருக்காங்கன்னு படித்து பார்த்தா தான் தெரியும் அந்த குற்றப்பத்திரிகையில். ஆனால் ஊடகங்களில் சில தகவல்கள் வருது, அரசியல் மற்றும் தனி செல்வாக்கு வளர்ந்ததால் இந்த கொலை நடந்ததுன்னு. அப்போ அரசியல் ரீதியாக அவருடைய வளர்ச்சியை வந்து வளரக்கூடாதுன்னு நினைச்ச சக்திகள் யார்? நிச்சயம் அது மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக இருக்கணும் இல்லையா? அந்த ஆளுமைகளை யார் கைது பண்ணியிருக்காங்க காவல்துறை அப்படின்ற ஒரு கேள்வி வருது. ஏன்னா இப்போ நீங்கள் கைது பண்ணியிருக்கக்கூடிய அத்தனை நபர்களும் ஏற்கனவே ஏதோ சில பல குற்ற வழக்குகள் பின்னணி கொண்ட ஒரு நபர்கள் தான். அது போன்ற நபர்கள் தான் இப்போ இந்த வழக்கில் கைது பண்ணியிருக்கீங்க போது அப்போது முக்கியமான குற்றவாளிகள் யார் அப்படின்ற கேள்வி எழுது. ஏன்னு சொன்னால் அந்த குற்றப்பத்திரிகையில் சில வரிகள் வந்து ஊடகங்களில் வந்திருக்காது, உண்மையாக பொய்யான்றது நமக்கு தெரியல. அதை வச்சு பார்க்கும்போது அரசியல் மற்றும் தனிப்பட்ட செல்வாக்கு வந்து வளருது, அதை தடுப்பதற்காக இந்த கொலை நடத்தப்பட்டது அப்படின்ற மாதிரி சொன்னால் அப்போது யார் அந்த அரசியல் சக்தி அப்படின்ற ஒரு கேள்வி நமக்கு இயற்கையாக வருது.
இந்த ஆரம்பத்திலேருந்து இன்ன வரையிலும் பார்த்தீங்கன்னா amstrong வழக்கில் மிகப்பெரிய ஒரு குளறுபடி நிகழுது, குளறுபடியாகவே இருக்குது. ஏன்னு சொன்னீங்கன்னா அதை எப்படி சொல்கிறதுனே தெரியல. அந்த கொ கொலை நடந்தது ஒரு அதிர்ச்சின்னு சொன்னால், கொலை நடந்த உடனே ஒன் ஹவரில் அக்யூஸ்டு சரண்டர்னு சொல்கிறது. ஏன்னா எந்த வழக்குலையும் அப்படி சரண்டர் ஆக முடியாது. சாதாரணமான வழக்கில் கூட சரண்டர் ஆக முடியாது. குறைஞ்சது ஒரு நாள் ரெண்டு நாள் எடுத்துவாங்க அக்யூஸ்டு. ஏன்னு சொன்னால் உடனே சரண்டர் ஆனால் காவல்துறை அவங்க மீது ஏதாவது ஒன்று பண்ணி இது பண்ணுவாங்கன்ட்டு பண்ண மாட்டாங்க. இவ்வளோ ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமையை சாட்சி வெட்டி சாய்ச்சிட்டு அவங்க போய் சரண்டர் ஆகுறதெல்லாம் சாதாரணமான விஷயம் இல்லைல்ல. அதுக்கப்புறம் காவல்துறை அடுத்த நாள் என்ன சொல்கிறது, இல்லை நாங்கள் சரண்டரெல்லாம் ஆகலை, நாங்கள் பிடிச்சோன்றாங்க. எப்படி நீங்கள் பிடிச்சிங்க? ரெண்டு ஹவரில் எப்படி பிடிக்க முடியும்? இன்றைக்கி இருக்கிற தொழில்நுட்பத்தை நீங்கள் பயன்படுத்தினா கூட குறை குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இருபத்தி நாலு மணி நேரமாச்சும் ஆகும் யார் அக்யூஸ்டுன்னு கண்டுபிடிக்குது. அதுக்கப்புறம் தான் நீங்கள் போய் கைது பண்ண முடியும். ரெண்டு ஹவரில் நாங்கள் அக்யூஸ்ட்டை ரெக்கவர் பண்ணிட்டோன்னு சொன்னால் அப்போ கொலை பண்ணுறதுக்கு முன்னாடி அக்யூஸ்ட் உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிட்டு போயிருக்கணும் இல்லையா? அப்படி தானே கொ கைது பண்ணணும். இப்போது அதே நேரத்தில் வந்து அன்னைக்கு வந்து காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பகுதியில் அந்த கொளத்தூர் அந்த ஸ்டேஷன்லேயே இல்லை, வேறு அவுட் டியூட்டின்னு போட்டு அனுப்பியிருக்காங்க. அப்போ இதுக்கு பின்னாடி வந்து மிகப்பெரிய அரசியல் ஆளுமை வந்து வேலை செஞ்சுருக்கிறத நம்ம பார்க்கணும். ஏதோ கொலை செஞ்ச குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டாங்க, ரெண்டு பேரும் என்கவுண்டர் போட்டாங்க, அதோட சந்தோஷம் அப்படின்னு சொல்லி நம்ம இருக்க முடியாது. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா சிறையில் இருக்கக்கூடிய நாகேந்திரனும் வந்து ஏவன் அக்யூஸ்டாக போட்டிருக்காங்க. அப்போது இதே காவல்துறை முக்கிய குற்றவாளின்னு சொல்லிட்டு யாரை சொல்லிச்சுன்னு சொன்னால் திருவெங்கடத்தை தான் சொன்னாங்க.
ம்.
திருவெங்கடம் தான் ஏவன் அக்யூஸ்ட் அப்படின்னு.
அவர் தான் பின்னாடி இருந்து வெட்டினார் அப்படின்றது.
அப்போ அவன் அவனை போட்டு தள்ளினதுக்கப்புறம் இப்போ வந்து திருவெங்கடம் போட்டு தள்ளினதுக்கப்புறம் இப்போ வந்து நாகேந்திரன் ஏவன் அக்யூஸ்ட் அப்படி ஆந்திரா நாகேந்திரன் சிறையில் இருக்கக்கூடிய நபர், இருபது ஆண்டுகளாக சிறையில் இருக்காப்புல. சரி, நாகேந்திரன் தான் இதுக்கு காரணம் சொன்னால் சதி பண்ணி இந்த கொலை நடத்தியிருந்தான். அப்போது அந்தளவுக்கு வீக்னஸாக இருக்கா தமிழக உளவுத்துறை?
ம்.
இன்டெலிஜென்ஸ் வந்து ரொம்ப வீக்காக இருக்கா? வீக்காக இருந்தால் தான் இது நடக்கும் இல்லைங்களா? ஒரு சிறையிலேருந்து சதி சிறைக்குள்ளேருந்து சதி பண்ணி அதன் பிறகு வந்து வெளியே இவ்வளோ பெரிய ஒரு அரசியல் ஆளுமை படுகொலை செஞ்சுருக்காங்கன்னா அவ்வளோ வீக்காக உளவுத்துறை இருக்குன்ற மாதிரி தான் நம்ம பார்க்க முடியும்.
ஏன்னா சிறைக்குள்ள இருந்துட்டே பேசுறதுன்றது.
ஏன்னா சிறையிலே கூட பார்த்திங்கன்னா விசிலன்ஸ் எல்லாம் இருக்குது. முன்னாடி அதெல்லாம் இல்லை. இப்போ சிறைக்குள்ளே வந்து விசிலன்ஸ், கைதிகள் என்ன பண்ணுறாங்க எது பண்ணுறாங்க, சிறைத்துறை கண்காணிக்கிறது பாதுகாக்கிறத விட காவல்துறையினுடைய விசிலன்ஸே சிறைக்குள்ளே இருக்காங்க. இப்போ நான் உள்ளே போனேன்னா இவர் எந்த பிளாக்கில் வச்சுருக்காங்க, இவர் என்ன பண்ணிகிட்டு இருக்கார், யார் கூட இவர் தொடர்பில் இருக்கார், உள்ளே யார்கிட்ட பேசிகிட்டு இருக்கார் அப்படின்றத ஃபுல்லாக விசிலன்ஸ் வந்து பார்ப்பாங்க. அப்படி இருக்கும்போது சிறைக்குள்ளேருந்து ஒரு சதி திட்டம் தீட்டி வெளியே வந்து இந்த படு பயங்கரமான படுகொலை நடந்ததுன்னு சொன்னால் லாஜிக்கை ஏற்றுக்க முடியலையே.
ம்.
புரியுதுங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சீசிங் ராஜா கைது செய்கிறதுக்கு என்கவுண்டருக்கு முன்னாடி வரையிலையும் அந்த கொலை குற்றத்தில் முக்கியமான குற்றவாளின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமா.
என்கவுண்டருக்கு பிறகு சீசிங் ராஜாவுக்கும் இந்த கொலைக்கு சம்மந்தம் இல்லைன்றாங்க.
ம். இடையில வந்து தேடுதல் பணி நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
ஆமாம். இப்போ சம்பவ செந்தில் என்ற ஒரு கேரக்டர் கொண்டு வந்து அவர் ஏ டூ அக்யூஸ்டாக போடுறாங்க. சரி, ஏ டூ அக்யூஸ்டாக போடுங்க, வேணாம்னு சொல்ல. ஆனால் அப்போது சம்பவ செந்தில் வந்து யார் மூலிமா இது ஒரு ட்ரையாங்கிளாக வந்திருக்கும் இல்லையா?
இப்ப சம்பவ செந்தில் இங்கே இல்ல, தமிழ்நாட்டிலையும் கிடையாது, சென்னையிலையும் கிடையாது. ஒரு தொழில் போட்டியில ஒரு விஷயம் செய்யறதா இருந்தா அது இங்க இருந்தா தானே சார் செய்ய முடியும். இங்க இல்லாம எனக்கு சென்னையில ஒரு தொழில் இருக்குன்னா அதற்காக கொலை வரைக்குமா போவாங்க? அதே மாதிரி ஆதாரம் இல்லையா, ஆதாரம் இல்லாமையா ஏ டூவா சம்பவ செந்தில போடுவாங்க?
இல்லை, ஆதாரம் சொன்னால் காவல்துறை இப்போ வந்து நாகேந்திரனை இப்போ இந்த வழக்கில் சேர்த்தது என்னுடைய பார்வையில் என்னன்னு சொன்னீங்கன்னா, இந்த வழக்குக்கு வந்து எப்படின்னா மிகப்பெரிய அரசியல் ஆளுமைகள் இதுக்கு பின்னாடி இருக்காங்க. பட் அவங்கள பிடிக்க முடியாது, அவங்கள இந்த வழக்கில் சேர்க்க முடியாது. அதனால் இப்போ வந்து இந்த வழக்கில் நாகேந்திரனை சேர்த்துட்டோன்னா அந்த வழக்கை முடிவுக்கு கொண்டு வந்துடலாம். கொண்டு வந்துட்டு என்ன சொல்லலாம்னா, இது அரசியல் ரீதியான படுகொலை அல்ல, இது அரசியல் ரீதியான படுகொலை இல்லை, ஏதோ ரவுடிஸுக்குள்ள மோதல். இப்போ ஏற்கனவே ரஞ்சித் சொல்லிட்டு இருந்தார் பார்த்தீங்க, இது ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா ஆம்ஸ்ட்ராங்கை வந்து ரவுடியாக சித்தரிக்கிறது தான் திமுக மற்றும் சில போராளிகள் முற்போக்குவாதிகள் முயற்சிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஏற்பட்டாப்புல. இப்போ என்னன்னு சொன்னீங்கன்னா, முழுக்க முழுக்க இப்போ கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நபர்களும் ஆம்ஸ்ட்ராங்கையும் பார்த்து எப்படி கொண்டு வராங்கன்னு சொன்னால், ஏற்கனவே இவர் வந்து சில கொலைகளுக்கு காரணமாக இருந்தார், அதுக்காக இந்த கொலை நடந்தது
ஓகே.
அப்படின்றதும் முடிச்சு விட்றாங்க. அப்போது இதுக்கு பின்னாடி இந்த ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் பின்னாடி புதைந்திருந்த அந்த அரசியல் மர்மங்களை இதோடு முடிக்க பார்க்குறாங்க.
ஓ, இது வந்து இதற்கு முடிவு கிடையாது. இதற்கப்புறம் இது நீளுமா இல்ல காவல்துறை இதோட இதை க்ளோஸ் பண்ணிடுவாங்களா சார்?
இல்லை, இதோடு முடித்தேன், வேலை முடிஞ்சிச்சு. அவங்க என்றைக்கு வந்து திருவேங்கடத்தை என்கவுண்டர் பண்ணாங்களோ அன்றைக்கி இந்த வழக்கு முடிச்சிட்டாங்கன்னு தாங்க அர்த்தம். ஏன்னா ஒரு குற்ற வழக்கில் முக்கிய அக்யூஸ்டாக இருக்கக்கூடிய நபர் திருவேங்கடம். அவரை வந்து என்கவுண்டர் அவனாக தற்கொலை பண்ணிக்கிறேன்னு சொன்னால் கூட விடக்கூடாது காவல்துறை. உயிரை கொடுத்து போராடி அவனை காப்பாற்றணும். அப்படிங்கும்போது அவனை என்கவுண்டர் பண்ணிட்டாங்கன்னு சொன்னால் அன்றைக்கே இந்த வழக்கு வந்து வேறு மாதிரியாக கொண்டு போகிறதுக்கு முடிவு பண்ணிடுச்சு. இப்போ ஏற்கனவே நாகேந்திரன் பல ஆண்டுகளாக சிறையில் இருக்காப்புல. அப்போது அவர் மீது இந்த வழக்கை போட்டு ஏற்கனவே அவங்களுடைய மனைவியை வந்து உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றம் வரையும் போயிருக்காங்க. என்னுடைய கணவரை என்கவுண்டர் பண்ண பார்க்குறாங்க சிறையிலேருந்து கொண்டு வந்து அப்படின்னு சொல்லி புகார் வருது. அப்போ நாகேந்திரன் இந்த வழக்கில் கோத்துட்டோம்னு சொன்னால் அப்போ இவர் உள்ளே இருந்தாலும் இப்படி கிரைம் கிரிமினல் வழக்கில் வந்து சம்மந்தப்படுறாரு அப்படின்ற மாதிரி ஒரு சிம்பத்திக்கை உருவாக்கி, புரியுதுங்களா?
ம். புரியுது.
இதுதான் இந்த அரசினுடைய திட்டம், வேறு எதுவும் இல்லை. இப்போ அடுத்தது amstrong இவரை வந்து நாகேந்திரனை வந்து மேபி என்கவுண்டர் போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
ஓ ஓகே சார். இப்போ எனக்கு என்னென்னா ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸை பார்ப்போமே, ஊடகவியலாளர்களை தாண்டி ஜென்ரல் ஆடியன்ஸை பார்க்கும்போது இதை செய்ய சொன்னது நாகேந்திரன், இதை எக்ஸிக்யூட் பண்ணது அஸ்வத்தாமன் அவருடைய பையன், அவங்க பண்ணதுக்கான காரணம் தொழில் போட்டி. ஆனால் இப்போ எப்படி இருந்தாலும் அவங்க சிறைக்கு போயிடுவாங்கன்னு தெரியும். அப்படி இருந்துமே இப்போ அங்கே ஆளுமைகள் கிடையாது. அப்படி இருந்துமே எதற்காக நாகேந்திரன் இதை பண்ணணுன்ற ஒரு லாஜிக்கான ஒரு கொஸ்டின் இருக்குல்ல சார், இதுக்கு என்ன சார்?
இல்லை, இது எப்படின்னா நாகேந்திரன் வந்து இப்போ கொலை ஆம்ஸ்ட்ராங்க்கும் நாகேந்திரனுக்கும் பகை இருக்கான்னு சொன்னால் பெரிய பகைலாம் இல்லை, கொலை வெறி பகையெல்லாம் இல்லை, ஏதோ இருக்குது, முரண் இருக்கலாம். ஏன்னு சொன்னீங்கன்னா சில பேரை வந்து armstrong, ஏன்னா armstrong கூட இருந்த நபர் தான் தென் என்ற தென்னரசு, அவரை வந்து கொலை பண்ணிட்டாங்க. ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி சாகடிச்சிட்டாங்க. அப்போ சாகடிச்சது வந்து இதில் வந்து நாகேந்திரனுக்கும் தொடர்பு இருக்குன்ற மாதிரி ஒரு, இப்போ எப்படி armstrong கொலையில் நாகேந்திரனுக்கு தொடர்பு அதேமாதிரி தான் அப்பவும் பேசப்பட்டது. ஆனால் அவர் குற்றத்தில் குற்றவாளி அவரை சேர்க்கலை, ஏன்னா தென்னர் கொ கொலையில் அதில் வந்து தென் என்கின்ற தென்னரசுடைய தம்பி பாம் சரவணன் வந்து பாம் சரவணனுக்கு வந்து armstrong என்கரேஜ் பண்ணுற மாதிரி ஒரு பேச்சு, அது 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 இருக்கும் இல்லைங்களா அந்த ஒரு பேச்சு. இப்போ ஆம்ஸ்ட்ராங்கும் நாகேந்திரன் பார்த்து, நாகேந்திரன் சீனியர் மோஸ்ட், வயசுலேயும் சரி எல்லாமே சீனியர், வயசு மூத்தவர் தான். அப்படிங்கும்போது என்னடா இவன் இப்படி பண்ணுறான், தேவையில்லாமல் நமக்கு விரோதத்தை ஏற்படுத்துகிறானே அப்படின்னு தான் அந்த பகை இருந்து அதை தான் இப்போ காவல்துறை என்ன பண்ணுறது, அதை கொண்டு வந்து இதில் வந்து கலக்கி இதை இதை ஒன்றாக்கி இந்த வழக்கில் அவரை குற்றவாளியை சேர்க்குறாங்க, நாகேந்திரனே அவருடைய மகன். அப்போ நாகேந்திரன் மட்டும் சேர்த்தா வேலைக்கு ஆகாது, அவருடைய மகன் இத்தனைக்கும் வழக்கறிஞர், அவர் காங்கிரஸ் கட்சியில் முக்கிய பொறுப்பில் இருக்காப்புல, அவரை இந்த வழக்கில் சேர்க்குறாங்க.
இடையில சார் தமிழக பிஎஸ்பியினுடைய செயலாளர் வந்து இந்த கொலைக்கும் செல்வ பெருந்தகை அவர்களுக்கும் சம்பந்தம் இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை சொன்னாங்க. எதனால செல்வ பெருந்தகை பேர் இதில் அடிப்படுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, நானும் வந்து அவங்களும் சொன்னாங்க, அதேமாதிரி இவங்களும் சொன்னாங்க. நம்ம யார், நம்ம ப பிஎஸ்பியினுடைய புதிய தலைவராக இருக்கார் இல்லைங்களா ஆனந்தன், அவருடைய பேட்டியிலும் பார்த்தேன் நான்.
ம் ஆனந்தன்
இதேமாரி செல்வ பெருந்தகைக்கு தொடர்பு இருக்குன்ட்டு. சரி, என்ன தொடர்பு இருக்குன்னு நானும் அந்த பேட்டி முழுக்க பார்த்தேன் நான். ஆனால் அவர் அப்படி எதுவும் தொடர்பு இருக்கிற கூடிய தகவல்களை எதுவுமே அவர் சொல்லலை. அது முழுக்க முழுக்க பிஎஸ்பியில் வந்து செல்வ பெருந்தகை இருக்கும்போது ஆம்ஸ்ட்ராங்க்கும் செல்வ பெருந்தகைக்கு நடந்த பகை பிரச்சனைகள் அதை பற்றி தான் சொல்கிறாரே தவிர இந்த கொலைக்கும் செல்வ பெருந்தகைக்கு என்ன விதமான தொடர்புன்ற விஷயத்தை அவர் உள்ளவே வரல அவர்.
செல்வ பெருந்தகை
ஆனால் தொடர்பு இருக்குது, என்கிட்ட ஆதாரம் இருக்குது அப்படின்ட்டாரு. சரி, ஆதாரம் தொடர்பு இருந்துன்னா ஏன்னா இப்போ ஆனந்தனாக இருக்கக்கூடிய நமக்கும் தோழர் தான் அவர், நண்பர் தான். அவர் என்ன பண்ணணும்னு சொன்னால் நேரடியாக போய் டிஜிபி கிட்டே புகார் கொடுக்கணும். டிஜிபி வந்து நடவடிக்கை எடுக்கலைன்னு சொன்னால் உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு பதிவு பண்ணி நீங்கள் இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றுங்க, ஏன்னா இந்த வழக்கில் இன்னார் வந்து தொடர்பு இருக்குது, அவங்க கூட்டணி கட்சி, அதுவும் இல்லாமல் காங்கிரஸ் கட்சி மாநில தலைவராக இருக்கார், அதனால் அவங்கள கூப்பிட்டு விசாரிக்க மாட்டேன்றாங்க, அவர் விசாரணை வளையத்துக்குள்ளே வரல, ரெண்டாவது அவரை கைது பண்ண இல்லை, அதனால் நீங்கள் இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றணும்னு சொன்னால் ச ஹைகோர்ட் வந்து ஈஸியாக பண்ணிட்டு போகணும். ஒரு கால் ஹைகோர்ட் கேட்கணும்னா சுப்ரீம் கோர்ட் வந்து அதை அமல்படுத்திடும். புரியுதுங்களா? அப்போது ஆனந்தன் வந்து ஒரு C leading lawyer, crime case criminal கேஸெல்லாம் எடுக்கக்கூடிய ஒரு லீடிங் லாயர், சாதாரண அஞ்சு பைசா லாயர் இல்லை. புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது அவருக்கு எல்லா விவரமும் தெரியும். தெரிஞ்சிருந்துட்டு அவர் ஏன் ராகுல் காந்தி கடிதம் எழுதுறாருன்றது எனக்கு புரியல. அப்போ ராகுல் காந்தி கடிதம் எழுதி செல்வ பெருந்தகையை நீக்குங்க மாவட்ட மாநில தலைவரான்னு சொல்கிறது முழுக்க முழுக்க அரசியல் தான் நம்ம பார்க்க முடியும். அவருக்கு இந்த குற்றத்தில் தொடர்பு இருக்கிறத நம்ம பார்க்க முடியாது இல்லைங்களா?
Okay sir. இந்த சீசிங் ராஜாவை முதல் நாள் கைது பண்ணுறாங்க, மறுநாள் அவர் வந்து என்கவுண்டர் செய்யப்படுறார். அதற்கு முந்தின வாரம் காக்காத்தோப்பு பாலாஜி என்கவுண்டர் செய்யப்படுறார். இந்த என்கவுண்டர்களுக்கும் ஆம்ஸ்ட்ராங் வழக்குக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொன்னாலும் நம்ம மேலாப்ல இருந்து பார்க்கும்போது ஏதோ ஒரு இந்த என்கவுண்டர் மர்மமாகவே இருக்கு. இது என்ன சார் இருக்கு?
இல்லைங்க, இந்த கொலை நடந்ததுலேருந்து தொடர்ந்து என்னன்னு சொன்னீங்கன்னா, தலித் மக்களுக்கு மத்தியில் வந்து ஒரு தலித் சமூகத்தினுடைய ஆளுமை கொல்லப்பட்டார், அதுக்கு திமுக அரசு காரணம் அப்படின்ற மாதிரி ஒரு இது இருக்குது. இப்போ இதை வந்து மாற்றுறதுக்கு காவல்துறையை விட்டு மாற்றிட்டு இருக்குது திமுக அரசு, அப்படி தான் நீங்கள் பார்க்கணும்.
ஓகே,
அதுக்காக தான் வந்து பார்த்தீங்க இந்த வழக்கில் சம்மந்தம் இல்லாத காக்கா பாலாஜி என்கவுண்டர் பண்ணது, இப்போ இந்த வழக்கில் சம்மந்தமே இல்லை சீசிங் ராஜாவை என்கவுண்டர் பண்ணது. சரி, சீசிங் ராஜாவை நீங்கள் என்கவுண்டர் பண்ணணுன்னா எப்போ பண்ணியிருக்கலாம், இப்போ ஏன் பண்ணணும்? ஏன் சொன்னால் இந்த வழக்கில் அவருக்கு சம்மந்தம் இல்லைன்ற காவல்துறையே சொல்லுது. அப்போ ஏற்கனவே அவர் வந்து நீதிமன்றத்துக்கு வரல, அவருக்கு வந்து நீதிமன்றம் வாரண்ட் இருக்குது, வாரண்ட் இருக்குன்னா பிடிச்சி கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணுங்கள். ஒருத்தர் வாரண்ட் இருந்ததுன்னா பிடிச்சி கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. அப்போது அதை விட்டுட்டு நீங்கள் ஏன் வந்து அவரை என்கவுண்டர் பண்ணீங்க? கேட்டால் அவர் ஆயுதம் பதுக்கி வச்சுன்னா அதை எப்படி எடுக்க போகணும்? நீங்கள் தான் சொல்கிறீங்க எந்த வழக்கிலும் சம்மந்தம் இல்லைன்போது அவர் ஆயுதம் அங்கே வச்சிருக்க போகிறாரு. இப்போ முன்னுக்கு பின் முரணாக வந்து காவல்துறையுடைய அந்த ஸ்டேட்மெண்ட்டெல்லாம் பார்க்கும்போது அப்போ அங்கே மட்டும் என்னன்னு சொன்னீங்கன்னா, ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு பிறகு சென்னையில் ஒரு மூன்று என்கவுண்டர் நடந்தது. இப்போ bsp வந்து என்ன சொல்லுது பாருங்கள், bsp மாநில தலைவர் இந்த வழக்கு சரியான திசையை நோக்கி தான் போகுது அப்படின்னு சொல்லி திருப்தியாக இருக்குது அப்படின்றாங்க. அப்போ இந்த வழக்கு வந்து சிபிஐக்கு மாற்றணும், இந்த வழக்கினுடைய ம மறைஞ்சு உள்ள அரசியல் ஆளுமைகள் மற்றும் தொழில் ரீதியான ஆளுமைகள் யார் யார் இருக்காங்கன்றது வெளிக்கொண்டாடணும்னு bsp தலைமைக்கே விருப்பம் இல்லை. ஆனால் தான் அவங்க வந்து இந்த அரசு செய்யக்கூடிய அத்தனை நடவடிக்கையும் சரிதான் அப்படின்னா என்கவுண்டர் சரின்றார் ஆனந்தன். புரியுதுங்களா? அவங்க தான் யோகியனுங்க அப்படி இப்படின்னு சொல்கிறார். அப்போ என்கவுண்டர் சரிதான் அப்படின்னு சொன்னால் நான் என்ன சொல்கிறேன், அவங்கெல்லாம் உத்தம புத்தன் அதெல்லாம் யாருமே சொல்லலை. ஆனால் என்கவுண்டர் சரின்னு ஆனந்தன் சொல்கிறாருன்னா அப்போது அந்த வழக்கில் வந்து அடுத்த கட்ட அவர் வழக்கறிஞராக இருக்கார், அவருக்கு தெ நல்லா தெரியும். அப்போ இவனை என்கவுண்டர் பண்ணிட்டா யாருக்கு இந்த வழக்கு இந்த இந்த விசாரணையை எப்படி கொண்டு போய் யாரை தண்டிப்பாங்க அப்படின்றது பார்க்கணும்.
கரெக்ட்.
அப்போ அவர் இதை welcome பண்ணுறாங்க.
அந்த ஒரு இன்டர்வியூ பார்த்தேன் நான். இல்லை, இவங்களெல்லாம் போட்டு தள்ளுறது சரிதான், அவங்க என்ன என்ன எல்லாம் ரவுடிஸாக அதிகம் இது பண்ணுறாங்க அப்படி இப்படின்னு சொல்லி பேசுகிறேன். அப்போது இது இது என்னென்னா பிஎஸ்பியே வந்து என்னென்னா இந்த வழக்கை முடிக்கணும் அப்படின்னு தான் பார்க்குறாங்க.
ஓகே. இப்போ ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய வழக்கோட ஆல்ரெடி ரெண்டு மூணு என்கவுண்டர் ஆயிடுச்சு. இதோட இது நின்றுமா, இல்லை இந்த இந்த என்கவுண்டர் இது தொடரும் நீங்கள் நினைக்கிறீங்களா சார்?
இல்லை, தொடரும், தொடர்ந்து நடக்கும். என்னை பொறுத்தவரையிலையும் இந்த வழக்கில் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லக்கூடிய நாகேந்திரனை சேர்க்கும் போது நாகேந்திரனை ஏற்கனவே என்கவுண்டர் பண்ணுறதுக்கு பிளான் போட்டு வச்சுருக்காங்க. இப்போ நாகேந்திரன் இந்த வழக்கை சேர்த்துட்டு என்கவுண்டர் பண்ணாங்கன்னா எதிர்ப்புகள் வராது இல்லையா?
ம். வராது.
புரியுதுங்களா உங்களுக்கு? அந்த பிளானிங்கில் தான் இப்போ இந்த நாகேந்திரன் இந்த வழக்கில் சேர்த்தது தான் என்னுடைய பார்வையில் நான் பார்க்குறேன் நான்.
ஓகே சார். இதில் ஆருத்ரா தரப்பு இடையில ஒரு தடவை ஆருத்ரானால தான் இதெல்லாம் நடந்தது அப்படின்னாங்க. இப்போ அப்படியே அந்த பேச்சே இல்லை. இதை பற்றி நீங்கள்?
இதில் மெயினான்னு பார்த்தீங்கன்னா ஆருத்ரா வந்து ஆதரவாக வந்து ஆற்காடு சுரேஷும் மக்களுக்கு ஆதரவாக ஆம்ஸ்ட்ராங் இருந்தார், அதனால தான் இந்த கொலை நடந்தது அப்படின்னாங்க. இன்றைக்கி ஆருத்ரா விசாரணை வலயத்துக்குள்ளே காணோம்.
ம்.
ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்லை ஏமாத்தினது, ஐயாயிரம் கோடிக்கு மேலே ஏமாற்றிருக்காப்புல. புரியுதுங்களா? ஐயாயிரம் கோடிக்கு ஏமா மேலே ஏமாத்துறான்னு சொன்னால் குறைஞ்சது பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் ஏஜென்ட் வச்சுருந்துருக்காப்புல தமிழ்நாடு முழுக்க. ஐநூறு ஏஜென்ட்டு முக்கிய மேனேஜர் போஸ்டிங் ஐநூறு பேர். ஒரு லட்ச ரூபா கொடுத்தா முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் லாபம் கொடுப்பாங்க. இது பணக்காரன் மட்டும் இன்வெஸ்ட் பண்ண மாட்டான். சாதாரணமான ஏழை கூட என்ன பண்ணுவோம், ஒரு லட்ச ரூபாய் எதுனா ரெடி பண்ணி நம்ம கொடுத்தோன்னா மாதம் முப்பத்தஞ்சாயிரரூபா வரும்னு நினைப்பானா இல்லையா?
கரெக்ட்.
நம்ம தொழில் செஞ்சு மா ஒரு பத்து லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி தொழில் பண்ணி மாதம் வந்து ஒரு பத்தாயிரம் பாஞ்சாயிரம் கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு லட்சம் ஒரு லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணால் முப்பத்தஞ்சாயிரரூபா கூட கிடைக்குதுன்னு சொல்லிட்டு எத்தனை பேர் எத்தனை லட்சம் எத்தனை கோடிகளை இன்வெஸ்ட் பண்ணியிருப்பான்னு கொஞ்சமே பண்ணி பாருங்கள் நீங்கள். அப்போது இது வந்து பார்த்திங்கன்னா பல ஆயிரம் கோடி வந்து ஊழல் பண்ண விஷயம் இன்றைக்கி வந்து எப்படின்னா அந்த வழக்கு பற்றி யாருமே பேச்சு இல்லை, யாருமே பே ஊடகங்களே அதை பற்றி பேசுறது இல்லை. புரியுதுங்களா? அப்போது இந்த இந்த ஆம்ஸ்ட்ராங் வழக்குக்கும் ஆருத்ரா நிகழ்வுக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்குது.
ம்.
ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பிறகு ஆருத்ரா வந்து சைலண்ட் மூடு இருக்க வேண்டிய அவசியம் என்ன? அந்த வழக்கு என்னாச்சு? அந்த வழக்கு என்னாச்சு? அதை கைது செய்யப்பட்டாங்களா? அவங்களாம் வெளியே வந்துட்டாங்களா? அல்லது அந்த ஐநூறு மேனேஜர்கிட்டேருந்து பறிமுதல் செஞ்ச சொத்துக்களை மக்களுக்கு திருப்பி கொடுத்துட்டீங்களா? எத்தனை லட்சம் மக்கள் அவங்கக்கிட்ட ஏமாந்துருக்காங்க? எந்தெந்த மாவட்டத்தில் எவ்வளோ எவ்வளோ கோடி ரூபாய் இழந்திருக்காங்க? அப்படின்ற ஒரு தெளிவான வெள்ளை அறிக்கை தமிழக அரசு சார்பாக இன்ன வரையும் வெளியிடவே இல்லையே. அப்போது இந்த ஆருத்ராவுக்கும் ஆம்ஸ்ட்ராங் மர்டருக்கும் ஏதோ ஒரு வகையில் சம்பந்தம் இருக்குன்னு தான் நமக்கு தோணுது. அப்போது விசாரணையை ஆருத்ரா விஷயத்துக்குள்ளவே கொண்டு போகலையே இவங்க, அதுக்குள்ளே முடிச்சிட்டாங்க.
ஸோ இதுக்குள்ளே இன்னும் விஷயங்கள் இருக்குது.
நிச்சயம் இருக்குன்னு தான் என்னுடைய பார்வை.
ஓகே சார், எங்களுக்காக நிறைய தகவல்கள் ஷேர் பண்ணீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி, வாழ்த்துக்கள்.